நிறைய நல்ல பிள்ளைங்க கெட்டு போறது என்ன காரணம்? நிறைய ஆவிக்குரிய பிள்ளைங்க கெட்டு போறதுக்கு என்ன காரணம்? கூடுகை தான், சேர்க்கை தான். யார் கூட சேர்றோம், யார் கூட பேசுறோம், யார் கூட பழகுறோம். நீ நல்ல பிள்ளைங்க தான், ஜெபிக்கிற பிள்ளைங்க தான், வேதத்தை வாசிக்கிற பிள்ளைங்க தான். பிசாசு எவனை விளங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, கிறிஸ்தவனே சொல்லுவான், நானும் கிறிஸ்டின் தான்டா, நான் சர்ச்சுக்கு போல, ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போறேன், அவ்வளவுதான். நீ நான் டெய்லியும் சர்ச்சுக்கு போகணுமா, டெய்லி ஜெபம் பண்ணணுமா, டெய்லி பைபிள் படிக்கணுமா? கடவுள் நம்மளை படைச்சதே இந்த உலகத்துல இருக்கிறதெல்லாம் அனுபவிக்கிறது தாண்டா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இயேசுனார் மன்னிக்கு வர்றா போடுறா, இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் ஜாலிக்காக போட்டேன்னா வாழ்க்கை கேலியா போயிடும். தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவேன், சாத்தான் விட மாட்டான். ஒரு முறை ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன்னா, பாவம் செய்கிறன் பாவத்துக்கு என்ன ஆயிரானா தெரியுமா? அடிமை ஆயிரானோ. அப்ப நீ அடிமை ஆயிட்டேன்னா பாவத்தை நீ விட நினைச்சாலும் பாவம் உன்னை விடாது. புரியுதா நான் சொல்றது? நீங்க நிறைய பேர் வந்து அழுறோம், என்னால விட முடியல, விட. ஏன்னா உன்னால விட முடியாது. ஏன்னா நீ விடன்னு நினைச்சா கூட அது உன்னை விடாது. நீ புடிச்சுன்னு அது அதை உன்னை புடிச்சிடுச்சு.